நாம எந்த பொருளை வாங்கினாலும் அதுக்கு நாம பே பண்ற அமௌண்ட்ல ஜிஎஸ்டின்னு சொல்லப்படுற கூட்ஸ் அண்ட் சர்வீசஸ் டேக்ஸ் சேர்த்து தான் நம்ம பே பண்றோம். அந்த ஜிஎஸ்டியை நாம எப்படிலாம் பே பண்றோம்னும் அதுல இருக்க இன்னும் சில சுவாரஸ்யமான விஷயங்களை பத்தியும் இந்த வீடியோல பார்க்கலாம். இந்தியால 2002ல வாஜ்பாய் பீரியட்ல இதை இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு அசிம் குப்தான்னு ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் 2004ல விஜய் கேல்கர் ஒரு கமிட்டி வச்சு இந்த ஜிஎஸ்டியை இம்ப்ளிமெண்ட் பண்ண ஸ்டெப் எடுத்தாரு. ஆனா இந்த ஜிஎஸ்டியை indian பார்லிமெண்ட்ல 29 March 2017 அன்னைக்கு பில்லா பாஸ் பண்ணி 1 July 2017 அன்னைக்கு தான் நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க. கவர்மெண்ட் இந்த ஜிஎஸ்டியை கொண்டு வர ட்ரை பண்ணப்ப நிறைய ஸ்டேட்ஸ் இதை அப்போஸ் பண்ணாங்க. அப்புறம் அதுக்கு 5 இயர்ஸ் காம்பன்சேஷன் கொடுத்ததும் தான் அமலுக்கு வந்துச்சு. முதல் முதல்ல பிரான்ஸ்ல ஒன் நேஷன் ஒன் டாக்ஸ்னு ஒரு இன்டைரக்ட் டாக்ஸை 1954லயே கொண்டு வந்துட்டாங்க. Sales tax, service tax, excise duty, VAT எல்லாத்தையும் ஒன்னா இதுல கொண்டு வந்ததால இந்த ஜிஎஸ்டியை ஸ்ட்ரக்சரல் ரிஃபார்ம் ஆஃப் இன்டைரக்ட் டாக்ஸ்னு சொல்றாங்க. ஒரு பொருளை தயாரிக்கும் போது அந்த பொருளுக்கு எக்ஸைஸ் டியூட்டி போடுவாங்க. அதை மார்க்கெட்ல விற்கும் போது அதுக்கும் மேல சேல்ஸ் டாக்ஸ் இல்லைன்னா வேட் போடுவாங்க. இதை தான் கேஸ்கேடிங் எஃபெக்ட், அதாவது கூட்டடுக்கு பிரச்சனைன்னு சொன்னாங்க. முன்ன இருந்த அந்த இன்டைரக்ட் டாக்ஸ்ல கேஸ்கேடிங் எஃபெக்ட் இருந்துச்சு. ஆனா இப்போ இந்த ஜிஎஸ்டில இல்ல. ஒரு ஸ்டேட்ல உற்பத்தி பண்ணி வேற ஒரு ஸ்டேட்ல விற்பனை செய்யற பொருளுக்கு மேல போடுற டாக்ஸ ஐஜிஎஸ்டின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு ஸ்டேட்ல உற்பத்தி பண்ணி அதே ஸ்டேட்லயே அந்த பொருளை விற்கும் போது அந்த பொருளுக்கு மேல போடுற டாக்ஸ ஜிஎஸ்டின்னு சொல்லுவாங்க. நம்ம இந்தியால 56th GST council நடக்கிறதுக்கு முன்னாடி 5%, 12%, 18%, 28%னு 4 விதமான ஜிஎஸ்டி ஸ்லாப்ஸ் இருந்துச்சு. ஆனா இப்ப 3 விதமா மாறி இருக்கு. இந்த ஜிஎஸ்டியை தான் சென்ட்ரல் ஜிஎஸ்டி அதாவது சிஜிஎஸ்டினும் ஸ்டேட் ஜிஎஸ்டி அதாவது எஸ்ஜிஎஸ்டினும் ரெண்டா பிரிக்கிறாங்க. இந்த சிஜிஎஸ்டி எஸ்ஜிஎஸ்டியை பத்தி பாக்கிறதுக்கு முன்னாடி அந்த பர்சன்டேஜ் ஸ்லாப்ஸை பத்தி பார்க்கலாம். மொத்தமா 5%, 18%, 40%னு 3 டைப்ஸா ஜிஎஸ்டி ஸ்லாப்ஸை பிரிக்கிறாங்க. டைரி ப்ராடக்ட்ஸ்க்கும் 33 லைஃப் சேவிங் ட்ரக்ஸுக்கும் எஜுகேஷனல் எசென்ஷியல்ஸுக்கும் ஜிஎஸ்டியை நில் பண்ணிட்டாங்க நம்ம கவர்மெண்ட். டெய்லி எசென்ஷியல்ஸுக்கும் அக்ரிகல்ச்சரல் குட்ஸுக்கும் ஹெல்த் கேர் எக்யூப்மெண்ட்ஸுக்கும் 5% ஜிஎஸ்டியும் எலக்ட்ரானிக் அப்ளையன்சஸுக்கும் 350 cc and அதுக்கு கம்மியா இருக்க ஸ்மால் கார்ஸ் அண்ட் மோட்டார் சைக்கிள்ஸுக்கு 18% ஜிஎஸ்டியும் சின் குட்ஸ்னு சொல்லப்படுற pan masala, aerated waters, caffeinated beverages, carbonated beverages of fruit drinks or with fruit ஜூஸுக்கும் luxury ப்ராடக்ட்ஸுக்கும் 40% ஜிஎஸ்டினும் இப்போ ரீசெண்டாக 3 September 2025 நடந்து முடிஞ்ச 56th GST council மீட்டிங்ல கன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. டொபாக்கோ ப்ராடக்ட்ஸை தவிர இந்த GST rate changes 22 September 2025 இருந்து நடைமுறைக்கு வந்திருக்கு. இப்போ இந்த சிஜிஎஸ்டி அண்ட் எஸ்ஜிஎஸ்டியை பத்தி பார்க்கலாம். இந்த 5%, 18%, 40% ஸ்லாப் ரெண்டா பிரிஞ்சு 2.5%, 9%, 20% சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் இன்னொரு 2.5%, 9%, 20% ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கும் போகும். இப்படி சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போற ஹாஃப் ஆஃப் the tax பர்சன்டேஜை சிஜிஎஸ்டினும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு போற ஹாஃப் ஆஃப் the tax பர்சன்டேஜை எஸ்ஜிஎஸ்டினும் சொல்றாங்க. இந்தியால இருக்கிற ஜிஎஸ்டி கவுன்சில் தான் இந்த ஜிஎஸ்டியை கட்டமைக்கிறாங்க.
ஹியூமன்ஸ் கன்சம்ஷனுக்கு யூஸ் பண்ற ஆல்கஹாலுக்கு இன்னும் நம்ம ஸ்டேட்ல ஜிஎஸ்டி போடல. ஆனா அதுக்கு வேட் போடுறாங்க. அப்படின்னா அந்த டாக்ஸ் ஜிஎஸ்டி கவுன்சிலுக்கு கீழே போகாம ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு தான் போகும். இன்னும் சில ப்ராடக்ட்ஸ்க்கு நம்ம இந்தியால ஜிஎஸ்டி கிடையாது. ஆனா அந்த சில ப்ராடக்ட்ஸ்க்கு நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட்ல எக்ஸைஸ் டியூட்டி போட்டுட்டு தான் இருக்காங்க. இந்த மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்ட் அந்த ப்ராடக்ட்ஸ்ல இருந்து வர ப்ராஃபிட்டை ரெகுலேட் பண்றதுக்காக அந்த ப்ராடக்ட்ஸ் மேல ஜிஎஸ்டி போடாம அவங்களே அதுல இருந்து வர ப்ராஃபிட்ஸை மேனேஜ் பண்றாங்க. இதுக்கு எக்ஸாம்பிளா எலக்ட்ரிசிட்டியையும் இந்த 5 பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸையும் சொல்லலாம். ஆனா இது டெம்பரவரி தான். ஜிஎஸ்டி கவுன்சில் முடிவு பண்ணா நாளைக்கே கூட இதெல்லாம் ஜிஎஸ்டி லிஸ்ட்ல வந்துடும். இந்த எல்லாத்தையும் கட்டமைக்கிற ஜிஎஸ்டி கவுன்சில் நம்ம இந்தியன் கான்ஸ்டிடியூஷன்ல இருக்க ஆர்டிகல் 279A படி தான் டெசிஷன்ஸ் எடுக்கிறாங்க. இந்த டெசிஷன்ஸை எடுக்க சென்ட்ரல் அண்ட் ஸ்டேட் கவர்மெண்டோட ஓட்டிங்கை கேட்பாங்க. அட்லீஸ்ட் 75% ஓட்டு இருந்தா மட்டும்தான் அந்த டெசிஷன் அமலுக்கு வரும். இந்த ஜிஎஸ்டி கவுன்சிலோட சேர்பர்சனா யூனியன் பினான்ஸ் மினிஸ்டர் தான் இருப்பாங்க. வேற எந்த பொருளுக்கு நம்ம இந்தியால ஜிஎஸ்டி போடாம இருந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? கமெண்ட்ல சொல்லுங்க.